நண்பர்களே, இன்று ஐந்து பதினாலு இருபத்தி மூன்று ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களின் குணநலன்களையும் பலன்களையும் பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த ஐந்தாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் மிகவும் சாமர்த்தியசாலிகளாகவும் நகைச்சுவை உணர்வு கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இவர்களுக்கு பயணம் செல்வது என்றால் மிகவும் பிடிக்கும். இவர்களை சுற்றி எப்பொழுதும் ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். எப்பொழுதும் பிறருடன் நேரம் செலவழிப்பதை பற்றி இவர்கள் அதிகமாக விரும்புவார்கள். இவர்களுக்கு அதிக நண்பர்கள் இருப்பார்கள். இவர்கள் நண்பர்களுக்கு மிகவும் உண்மையாகவும் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த ஐந்தாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களோடு இருந்தால் நேரம் போவதே தெரியாத அளவிற்கு தங்கள் பேச்சு திறமையால் மற்றவர்களை கவரக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் தினமும் ஏதேனும் ஒரு விஷயத்தை புதிதாக கற்றுக்கொண்டே இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். நல்ல நினைவாற்றல் திறன் உள்ளவர்களாகவும் பேச்சாற்றல் உள்ளவர்களாகவும் பேச்சாளர்களாகவும் இருப்பதற்கு மிகவும் வாய்ப்புகள் இருக்கின்றன. எந்த தொழிலாக இருந்தாலும் அதை திறமை திறமையுடன் செய்வார்கள். நண்பர்களே, வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப்.